தங்கள் கணக்கு 900 ரூபாய் ஆயிற்று.
சமீபத்தில் நான் ஒரு மளிகை கடைக்கு சில பொருட்கள் வாங்கச் சென்றேன். பொருட்களை வாங்கிக் கொண்டு கடையை விட்டு வெளியே வந்தபோது வெளியே இருந்த வாசலில் ஒரு வினோதமான பலகையை கண்டேன். அதில் திருடாதே, வேலை செய் என்று எழுதப்பட்டிருந்தது. நான் மீண்டும் உள்ளே சென்று கவுண்டரில் அமர்ந்திருந்தவரிடம் அந்த பலகை பற்றி கேட்டேன்.
திருடாதே, வேலை செய் என்பதை பற்றி கூறுங்கள், எனக்கு புரியவில்லை. அவர் கூறினார்.
இப்போதெல்லாம் சந்தையில் திருட்டுகள் மிகவும் அதிகரித்துவிட்டன. 2-3 திருடர்கள் பிடிபட்டனர். விசாரணையில் அவர்கள் விலைவாசி உயர்வு, வேலையின்மை மற்றும் வறுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று தெரிய வந்தது.
விலைவாசி இந்த அளவிற்கு உயர்ந்துள்ளது. மக்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் தங்கள் ஆசைகளை நிறைவேற்றவும் முடியவில்லை.
இதனால்தான் நாங்கள் இங்கு இந்த பலகையை வைத்துள்ளோம். தினமும் நிறைய பேர் இங்கு வருகிறார்கள். அவர்களிடம் நாங்கள் பேக்கிங், லோடிங், அன்லோடிங் மற்றும் பிற சிறிய வேலைகளை செய்யச் சொல்கிறோம். வேலைக்கு ஈடாக அவர்களுக்கு அவர்களின் கூலியை கொடுக்கிறோம். இதன் மூலம் அவர்களின் தினசரி உணவுச் செலவு மரியாதையுடன் பூர்த்தி செய்யப்படுகிறது.
மாஷால்லாஹ், நல்ல வேலை செய்து வந்திருக்கிறீர்கள். சரி, நன்றி.
ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த முஸ்லிம் பசியுள்ள ஒரு முஸ்லிமுக்கு உணவளிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவனத்தின் கனிகளை உணவளிப்பான். எந்த முஸ்லிம் தாகமுள்ள ஒரு முஸ்லிமுக்கு குடிக்க கொடுக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுவனத்தின் ஆற்றிலிருந்து நீர் அருந்தத் கொடுப்பான். மக்களை தீமைகளிலிருந்து காப்பாற்ற அவர்களுக்கு வழிகாட்டுங்கள். மக்களுக்கு ஆதரவாக இருங்கள். உங்கள் சிறிய உதவி ஒருவரின் வாழ்க்கையை மேம்படுத்தும்.